இருபத்தைந்து ஆண்டு கால நம்பிக்கை, என்றென்றும் வரன் பார்க்கும் சேவையில் தமிழர்களின் number one choice Tamil matrimony. Mullai Periyar அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்ப இன்ஸ்டால் பண்ணுங்க, பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். செங்கோட்டையனை நீக்குவதற்கு வாய்ப்பதிகம் அப்படின்னு நேற்றைய காணொலியில நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். அதே போல இன்றைக்கு செங்கோட்டையனுடைய பதவிகளை பறித்திருக்கிறார் edappadi. sengottaiyan edappadi க்கு பத்து நாட்கள் கெடு விதிச்சிருந்த நேரத்துலதான் sengottaiyan பதவியை பறிச்சு அதிரடி காட்டியிருக்காரு edappadi. ஏன் இந்த முடிவுக்கு அவர் வந்தாரு? செங்கோட்டையனுடைய அடுத்த கட்ட நகர்வு எதை நோக்கி? உள்ளுக்குள்ளார இந்த ஒரு நாள்ல என்ன நடந்தது? இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரனை டார்கெட் செய்யறாரு, அண்ணாமலைக்கு சப்போர்ட்டா பேசுறாரு TTV Dhinakaran. இந்த சமாச்சாரத்துக்கும் இதற்கும் அதிமுக நடக்கிற விஷயங்களுக்கும் கனெக்ஷன் இருக்கா? இப்படி பல விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்குங்க. இன்னும் ஒரு ஏழு எட்டு நாட்களுக்கு அதிமுகவுல பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காது. பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற இந்த உள் விவகாரங்களை விரிவா அலசுவதுதான் இன்றைய நம்முடைய elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். டார்கெட் sengottaiyan, edappadi வீசிய முதல் குண்டு. பிரிஞ்சவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒற்றுமையான அதிமுகவுல மட்டும்தான் வெற்றி வாகை சூட முடியும், பொதுச் செயலாளர் அதற்கு செயலாற்றணும், முயற்சி செய்யணும் அப்படின்னு பத்து நாட்கள் கெடு விதிச்சிருந்தார் இல்லையா? நேற்றைக்கு செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர்கள் தினத்தன்றே இப்படி அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு edappadi க பழனிசாமிக்கு பாடம் எடுத்தார் இல்லையா முன்னாள் அமைச்சரான திரு sengottaiyan. இந்த நிலையில தான் இன்றைக்கு செப்டம்பர் ஆறாம் தேதி அவருடைய கட்சி பதவிகளில் இருந்து அவர் அதிரடியாக நீக்கி உத்தரவிட்டிருக்கிறார் திரு edappadi ங்க. இதுதான் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. உடனடியாக இது சம்பந்தமா கேட்டப்ப sengottaiyan அவரு பத்திரிகையாளர்கள் கிட்ட மாற்று கருத்து இருந்தா முதல்ல அவங்க விளக்கம் கேட்கணும், எதுவுமே பண்ணாம இப்படி பொறுப்புகள்ல இருந்து நீக்கி உத்தரவிட்டிருப்பது சரியல்ல அப்படின்னு தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காரு. அதே நேரத்துல இது எங்களுக்கு வேதனை எல்லாம் கிடையாது, மகிழ்ச்சி தான் அப்படின்னும் பதிலடி கொடுத்திருக்காரு செங்கோட்டையன்க. சரி, edappadi ஏன் இந்த முடிவுக்கு வந்தாரு, என்ன நடந்தது, அப்படியே ஒரு பிளாஷ்பேக்கை எடுத்துப்போம். நேற்றைக்கு இங்க sengottaiyan அவர் பேட்டி கொடுத்துட்டு இருந்த நேரத்துல கோபியில ரோட் ஷோலாம் நடத்தினார் இல்லையா? இவரு சவுத்துல அதே போல ஷோ நடத்திட்டு இருந்தாரு, பொலிட்டிக்கல் ஷோ. edappadi பரப்புரை செஞ்சிட்டு இருந்தாரு. அங்கேயே பார்த்தோம்னா இது சம்பந்தமா எதுவும் பேசல sengottaiyan குறித்து. ஆனாலும் அங்க திடீர்னு சிலர் ஒற்றுமையா இருக்கணும், ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்லாம் edappadi யை நோக்கி முழக்கம் விட்டாங்க. இது அவரை கடுப்பாக்குனது. அங்க அவர் பேசுறப்ப நேரடியா குறிப்பிட்டு பேசுனாலும் அதிமுக பொறுத்த வரைக்கும் எளிய தொண்டர்கள் கூட இங்க முதலமைச்சர் ஆகலாம், உயர்ந்த பொறுப்புகளுக்கு வரலாம், இது ஜனநாயகமான இயக்கம் அப்படின்லாம் சொல்லிட்டு அடக்குமுறை செஞ்சா அதுக்கெல்லாம் அடங்காது, அடங்கி போகாது அதிமுக அப்படின்லாம் மு க ஸ்டாலின், முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நோக்கி பேசியிருந்தாரு. இருந்தாலும் இங்க உட்கட்சிக்குள்ளாரியும் இது ஒரு ஜனநாயகமான இயக்கம் அப்படின்னு ஒரு பதிவை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இவங்க டீம் கிட்ட பேசினப்ப தொடக்கத்துல இருந்தே அவர் பல்வேறு குடைச்சல்களை sengottaiyan கொடுத்துட்டு இருக்காரு. இதற்கு மேலையும் அவரை நம்ம விட்டுக்கிட்டு இருந்தோம்னா அது நமக்கு பெரும் பாதிப்புகளை கொடுக்கும். நாளைக்கு ஒவ்வொருத்தரும் இப்படி கலக குரல்களை எழுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தொடக்கத்திலேயே கட் பண்ணும் அப்படின்னு கருத்துக்கள் வந்தது. முதல்ல கட்சியிலிருந்தே நீக்கலாமே என்கிற ரீதியிலாம் சிலர் கருத்துக்களை பதிவு செஞ்சாங்க. ஆனாலும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா போவோம், அவர் பத்து நாள் சொல்றாருல்ல, நம்ம அவரை முதற்கட்டமாக பொறுப்புல இருந்து தூக்குவோம், அவருடைய பவரை கட் பண்ணுவோம் அப்படின்னு அந்த முடிவுக்கு வந்து திண்டுக்கல்லையும் ஆலோசனை கூட்டம் நடந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்த அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காரு edappadi அப்படிங்கிறாங்க. உடனடியாக ஈரோடு மேற்கு மாவட்ட கழக செயலாளராக தற்காலிகமாக திரு ஏ கே செல்வராஜ நியமித்திருக்கிறார் edappadi ங்க. இதுல edappadi அவரு இந்த அளவுக்கு ஏன் உறுதியா இருக்காருன்னா, நேற்றைய காணொலியிலேயே நம்ம சொல்லியிருந்தோம் அவர் பணிய மாட்டாரு, விடாப்பிடியா இருப்பாரு அப்படின்னு. அதுதான் இப்பவும் நடந்திருக்கு. சரி, edappadi அவரை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்துல sengottaiyan கூட இப்ப இந்த பேட்டியில சொன்னாருல்ல, நான் உட்பட ஒரு ஐந்து முன்னாள் அமைச்சர்கள் நாங்கெல்லாம் போயிட்டு ஒன்றிணையணும், அதிமுக பிரிஞ்சவங்கெல்லாம் ஒண்ணு சேர்த்தணும் அப்படின்னு பேசணும் பொதுச் செயலாளர்கிட்டன்னு சொன்னார் இல்லையா? அப்ப இருந்து edappadi அவருக்கு sengottaiyan மேல ஒரு கோபம்தான். ஆஹ் இதுல ஃப்ரண்ட்ல நின்று இந்த விஷயத்த செய்யறது sengottaiyan தான், தனக்கு எதிராக இப்படிலாம் காய் நகர்த்துறாரோ அப்படின்னு ஒரு டவுட் பட்டாரு. அதுக்கப்புறம் sengottaiyan உக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத அவரு நிறுத்திட்டாரு. அது sengottaiyan உடைய இந்த பேட்டியில கூட வெளிப்பட்டிருக்கும். இன்றைக்கு செப்டம்பர் ஆறுல பேசினப்ப கூட எந்த விஷயத்திலும் நாங்க இந்த ஒன்றிணைவோம் ஒன்றிணையணும்னு சொன்னதுக்கு அப்புறம் எந்த விஷயத்திலையும் என்கிட்ட பேசி எந்த முடிவுக்கும் அவரு முடிவும் எடுக்கல அப்படின்னு ஒரு பதிவு செஞ்சிருக்காரு. அப்ப டோட்டலா sengottaiyan உக்கான முக்கியத்துவத்தை குறைச்சாங்க. அடுத்து sengottaiyan ஏரியாவிலேயே அவருடைய தொகுதியையே பறிக்கவும் சில திட்டமிடல்கள்லாம் ஓடுனது. அந்த மாவட்டத்துல குறிப்பா அவருடைய தொகுதியில sengottaiyan தான் கிங்கா இருந்தாரு. இன்னும் சொல்ல போனா edappadi அவருக்கு முக்கியமான சில பொறுப்புகள் தொடக்க காலகட்டத்துல அந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த பிளாஷ்பேக்ல பார்த்தோம்னா முக்கியமான பொறுப்புகள் கொடுத்து அவரை வளர்த்தெடுத்ததுல sengottaiyan உடைய பங்கு இருக்கு. எம்ஜிஆர் காலம், jayalalitha அவங்க காலம், இப்ப sasikala, edappadi அப்படின்னு எல்லா காலத்திலும் முக்கியமானவரா இருந்தாரு. இவரை மறுபடியும் விட்டோம்னா தன்னுடைய முக்கியத்துவம் குறைஞ்சிரும் அப்படின்னு நினைச்சுதான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை கட் பண்ணணும்னு நினைச்சாரு. அடுத்து திமுக சைடு போயிடுவாரு அப்படின்னு ஒரு விஷயத்த பரப்பி விட்டாங்க. இப்படி ஒவ்வொரு செக்கா வைக்க அட்லாஸ்ட் sengottaiyan அவரும் ஒரு எரிமலை வெடிக்கிற மாதிரி ஓப்பனா எல்லாத்தையும் போட்டு உடைச்சு இந்த பத்து நாள் கெடுங்கிற இந்த விஷயத்துக்கு வந்தாரு. இதை நாங்க எதிர்பார்த்ததுதான் அப்படின்னு edappadi யும் இப்ப அவருடைய கட்சி பொறுப்பை பறிச்சிருக்காரு அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே நம்ம கிட்ட புட்டு புட்டு வைக்கிறாங்க edappadi யுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள் sasikala, OPS, sengottaiyan. இனி செங்கோட்டையனின் தர்ம யுத்தம். நீங்க OPS உடைய தர்ம யுத்தத்தை பார்த்திருந்திருப்பீங்க, sasikala வுடைய சபதத்தை பார்த்திருந்திருப்பீங்க. இனி செங்கோட்டையனுடைய தர்ம யுத்தத்தை பார்க்க போறீங்க அப்படின்னு சீறிக்கிட்டு இருக்காங்க sengottaiyan அவர்களுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். இப்ப edappadi அவருக்கு எதிர்பார்த்த கூட்டணி அமையல, திமுக கூட்டணியில இருந்தும் கட்சிகள் பிரிஞ்சு உடஞ்சி இந்த பக்கம் வரல, வெறும் பாஜக மட்டும்தான் இருக்காங்க. பாஜக வச்சுக்கிட்டு அதிமுகவால ஆட்சி மாற்றம் ஏற்படுத்த முடியுமா அப்படிங்கிறதும் கேள்விக்குறிதான். இந்த கூட்டணியால பாஜகவுக்கு நிறைய நன்மை இருக்கு, அதிமுகவுக்கு ஆட்சி மாற்றம் என்கிற அளவுக்கு நன்மைகள் கிடையாது. இப்படி பல நெருக்கடிகள் இருக்கிறதால இந்த தருணத்துல அட்டாக் செஞ்சா அக்செப்ட் பண்ணிப்பாரு, நுட்பமா அரசியலை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஏத்துக்கிட்டு பயணிப்பாங்க அப்படின்னு கணக்கு போட்டுதான் இப்ப இந்த அஸ்திரத்தை ஏவனாங்க. அதுல ஓப்பன் அஸ்திரமாக sengottaiyan அவரு பத்து நாள் கெடு அப்படின்னு விதிச்சாரு. ஆனா எனக்கு கட்சியை கண்ட்ரோல் எடுக்கிறது தான் முக்கியம், கட்சி இருந்துட்டா ஆட்சி தானா வந்துரும், ஆட்சியை மட்டுமே வச்சுக்கிட்டு கட்சியை காப்பாத்திர முடியாது, அதனால கட்சி தான் முக்கியம், அந்த பொதுச் செயலாளர் பதவி தான் முக்கியம் அப்படின்னு தொடக்கத்திலேயே செங்கோட்டையனுக்கு லாக் போட்டிருக்காரு edappadi ங்க. சரி, sengottaiyan அவங்களுடைய டீம் என்ன யோசிக்கிறாங்க? அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆஹ் தொடர்ந்து இந்த ஒற்றுமையை வலியுறுத்த போறாங்க. அடுத்த கட்டமாக edappadi அந்த பத்து நாட்களுக்குள்ளார sengottaiyan அவரை கட்சியை விட்டு நீக்கிறாரு, இல்ல டோட்டலா புறக்கணிக்கிறாரு அப்படின்னா இவங்க அனைவருமே ஒன்று சேர்ந்து பாருங்க, கட்சி நன்மைக்காக நம்ம ஒற்றுமையா பயணிக்கணும்னு சொல்றோம், ஆனா ஒருத்தர் தனிநபர் அவருடைய ஆசைக்காக சுயநலத்துக்காக கட்சியை அவர் ஒதுக்குறாரு, கட்சி முக்கியம் இல்ல நாற்காலி தான் முக்கியம்னு நடந்துக்கிறாரு அப்படின்னு sengottaiyan, வி கே sasikala, OPS னு அனைவரும் ஒருங்கிணைந்து வீதி வீதியாக ஊர் ஊராக போயிட்டு நியாயம் கேட்கிற அந்த பயணத்தை மேற்கொள்ளவும் வாய்ப்பு இருக்கு. எப்படி அப்ப தர்ம யுத்தம் நடத்தினாங்க அந்த மாதிரியே ஒருங்கிணைந்து எல்லோருமே ஒரே மேடையில நின்று அதிமுகவுக்கு எதிராக இல்ல இல்ல edappadi அவருக்கு எதிராக இந்த அஸ்திரத்தை ஏவினால் நிச்சயமாக பெரும் அதிர்வுகள் ஏற்படும். சிம்பிளா சொல்லணும்னா எனக்கு எவ்வளோ தோல்வி வந்தாலும் சரி பெருசா கவலை இல்லை, ஆனா என்னுடைய அரசியல் எதிரிக்கு ரெண்டு மூணு தோல்வி வந்தாலே எனக்கு மகிழ்ச்சி தான் அப்படிங்கிற ரீதியில அட்டாக் பண்ண போறாங்க. இந்த அட்டாக் நிச்சயமாக அதிமுகவை சுற்றிய அதிர்வுகளை இன்னும் அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இப்படி ஒரு நகர்வுகள் இருக்கலாம் அப்படின்னு sengottaiyan அவர்களுடைய ஆதரவாளர்களும் sasikala அவர்களுடைய ஆதரவாளர்களும் இப்படியான தகவல்களையும் பகிர்ந்துக்கிறாங்க. Sengottaiyan target Edappadi, T T V target Nainar, பதற்றத்தில் பாஜக. தமிழ்நாட்டுக்குள்ளார தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுவூன்ற செய்யணும் பாஜகவை அப்படின்னு திட்டமிட்டு தான் வலிமையான கூட்டணின்னு அதிமுகவை வழிக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்காக உள்துறை அமைச்சரே இங்க வந்து திரு அமித்ஷாவே வந்து edappadi யோட பேசி கூட்டணியை உறுதிப்படுத்தினார் ஓராண்டுக்கு முன்பாகவே. இன்னும் கூடுதல் கட்சிலாம் வரணும்னு நினைச்சாங்க, வந்தா பலம் நினைச்சாங்க. ஆனா நிலைமையோ மாறி போயிடுச்சு. இருக்கிற கட்சிகளு பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. ஒரு பக்கம் OPS, இன்னொரு பக்கம் அமமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு டிடிவி கூட்டணியில இல்ல அப்படின்ட்டாங்க. இந்த நிலையில இப்படி edappadi யை டார்கெட் செஞ்சு இவங்க எல்லா பக்கமும் தமிழ்நாடு முழுக்க பரப்புரை செஞ்சா நிச்சயமாக வாக்குகள் சிதறும். அதிமுகவுடைய நடுநிலையான வாக்காளர்கள் வேற பக்கம் அந்த வாக்குகளை ஸ்பிளிட் பண்ண வாய்ப்பு இருக்கு. அது தவெக பக்கமோ இல்ல நாம் தமிழர் கட்சி பக்கமோ வேற எங்காவது போகலாம், திமுகவுக்கு போகாது. அப்ப அதிமுகவுக்கான அந்த கூட்டணிக்கான வெற்றிக்கான வாக்குகள் கிடைக்காம போகும். ஆட்சி மாற்றம்ங்கிற கனவும் உடையும். இன்னொரு பக்கம் நூறு தொகுதிகளை கடந்து வெற்றி பெறணும் என்கிற கனவும் நொறுங்கும். போன முறை எழுபத்தஞ்சு தொகுதிகளை வென்றாங்க கூட்டணி, அதை விட குறைஞ்சாலும் குறையலாம். இப்படி பல பிரச்சனைகள் இருக்கிறதால பாஜக ஒரு பக்கம் பதறிக்கிட்டு இருக்குன்னா, இன்னொரு பக்கம் அதுல இன்னும் நல்லா பட்டாசை கொளுத்தி போடுறாரு திரு டிடிவிங்க. என்ன சொல்றாருன்னா, திரு அண்ணாமலை அவரு இங்க தலைமை பொறுப்புல இருந்த வரைக்கும் எல்லாமே கூட்டணிலாம் சிறப்பா இருந்தது. திரு நயினார் நாகேந்திரன் பாஜகவுடைய தலைவராக இப்ப ஆகியிருக்காரு இல்லையா, அவருக்கு பிறகுதான் கூட்டணி கிட்ட அவர் சரியா ஹேண்டில் பண்றது இல்ல, அதனாலதான் பல்வேறு குழப்பங்கள் அப்படின்னு திரு நயினார் நாகேந்திரனை அட்டாக் செஞ்சிருக்காருங்க. அது மட்டும் இல்ல, OPS அவர்கள் இப்படி கூட்டணி விட்டு வெளியேறப்ப நான் பலமுறை ஃபோன் பண்ணேன், மெசேஜ் பண்ணேன்னு சொன்னப்ப கூட ஆஹ் எங்க பண்ணாரு இல்லையே அப்படிங்கிற ரீதியில பேசினாரு நயினார் நாகேந்திரன். ஆணவமாக இருந்தது அவருடைய அந்த பதில். இதனாலேயுமே கூட்டணி உடைஞ்சது அப்படின்னும் நான் ஸ்டாப் அட்டாக்குங்க. அதே நேரத்துல திரு அண்ணாமலை, OPS அவரு, AMMK, டிடிவி அவரு எல்லோருமே மறுபடியும் வருவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைவாங்க அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. என்ன இவர் அவரை சப்போர்ட் பண்றாரு, அவர் இவரை சப்போர்ட் பண்றாரு, இதுக்குள்ள என்ன கணக்கு இருக்கு அப்படின்னா விவரிக்கிறாங்க உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. என்னன்னாங்க, திரு அண்ணாமலை பாஜக தலைவரா இருந்தப்ப திரு edappadi பதறினாரு. ரெண்டு பேருமே கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினர், மேற்கு மண்டலம், ஒரே கூட்டணி அப்படிங்கிறதால அது கூட்டணிக்கு பலம் அப்படின்னாலும் கூட ஆஹ் அந்த பிரதேசத்துல தான் தான் முதன்மை பாத்திரம் வகிக்கணும், தான் தான் கம்பீரமான லீடரா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நேரத்துல போட்டியாக அதே சமுதாயத்தை சார்ந்த அண்ணாமலை வந்ததால இதுல ரெண்டு பேருக்குமே அந்த அதிகாரத்துக்கான அந்த போட்டி இருந்துகிட்டே இருந்தது. அப்புறம் அவர் ஒரு கருத்தை சொல்ல, இவர் ஒரு கருத்தை சொல்ல, அப்ப கூட்டணியே உடைஞ்சது. மறுபடியும் அண்ணாமலை அவரை மாத்தினாதான் கூட்டணி சேருவோன்னு சொன்னாங்க. அதுக்கேத்த மாதிரி மாறிட்டாங்க. அப்புறம் திரு நயினார் நாகேந்திரன் சவுத்துல இருந்து அவரை கொண்டு வந்தாங்க. இது edappadi அவருக்கு ஹாப்பி. ரெண்டு விஷயம். ஒன்னு, நயினார் நாகேந்திரன் edappadi க்கு க்ளோஸு. இன்னொன்னு, தென் மாவட்டங்கள்ல முக்குலத்தோர் சமூகத்தை ஒதுக்கிட்டாரு edappadi. அதாவது முக்குலத்தோர் சமூகத்து நிர்வாகிகளை, அதாவது திரு OPS, திருமதி வி கே sasikala, திரு TTV Dhinakaran இவங்களெல்லாம் வச்சு ஒதுக்கிட்டாரு அப்படின்னு ஒரு தோற்றம் இருந்தது. அந்த பரப்புரையை செஞ்சிட்டு இருந்தாங்க அந்த டீம், ஒரு சமூகத்தையே ஒதுக்கிட்டாருன்னு. இப்ப நயினார் நாகேந்திரன் அச்சமூகத்துல இருந்து, முக்குலத்தோர் சமூகத்துல இருந்து அவர் பொறுப்புக்கு வந்ததால பேலன்ஸ் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. அதுல இருந்து ரெண்டு பேருடைய நட்பு ரொம்பவே நெருக்கமானது. அஹ் எப்படின்னா, இந்த தேர்தல் பரப்புரை நேரத்துல விருந்து வைக்கிற அளவுக்கெல்லாம் அவங்களுடைய நெருக்கம் அதிகரிச்சது. இதுல நயினார் நாகேந்திரன் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்துல ஆஹ் கம்பீரமா இருந்தாரு அதிமுகக்குள்ளார. அதுக்கப்புறம் அவருக்கு அமைச்சர் பதவி கூட கிடைக்கல. அவருடைய முக்கியத்துவமும் அப்ப இருந்த முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெய jayalalitha அவர்கள்கிட்ட குறைஞ்சது. அதுக்கு காரணம் சவுத்துல ஒட்டுமொத்தமாக தான் தான் முகமா இருக்கணும் அப்படின்னு திரு OPS தான் நயினாருக்கு எதிராக வேலை பார்த்தாரு அப்படின்னு நயினார் டீம் நினைச்சாங்க. அந்த உள்பகையும் இருந்துகிட்டு இருந்தது. இந்த நேரத்துலதான் பாஜகவுடைய தலைவராக நயினார் நாகேந்திரன் வர ரெண்டு பேரும் ஆஹ் நயினார் நாகேந்திரனும் edappadi யும் சேர்ந்து எதிரிக்கு எதிரி நண்பர்கள் அப்படின்னு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற வகையில கூட்டணி சவாரியும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நயினாரை பொறுத்த வரைக்கும் முக்குலத்தோர் சமூகத்துடைய முகமாக தான் இருக்கணும், வேற யாரும் வந்துடக்கூடாது போட்டிக்கு அப்படிங்கிறதுல அவரும் தெளிவா இருக்காரு. இங்க edappadi அவரு கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமூக முகமாகவும் மேற்கு மண்டல முகமாகவும் இவர் நயினார் சவுத் மண்டல முகமாகவும் இருக்கணுங்கிற கணக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் இப்ப கரெக்டா அதை நோக்கி அஸ்திரத்தை வீசுறாரு திரு TTV Dhinakaran. இப்ப இந்த இரண்டு பேரால அங்க டெல்லியில இருந்து திரு அமித்ஷாவுடைய டீம் போட்டு கொண்டிருக்கிற கனவு கோட்டை இருக்கு இல்லையா, கணக்குகள்லாம் போட்டு அது நிச்சயமாக நொறுங்கும். எதிர்பார்த்த வெற்றி இங்க தமிழ்நாட்டில் கிடைக்காது. மறுபடியும் திமுகவிடம் மண்ணை கவ்வ வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அதற்கு சான்றாகத்தான் இப்ப லேட்டஸ்டாக திரு sengottaiyan உம் ஒரு பெரிய அரசியல் அணுகுண்டிய வீசியிருக்காரு. இனியாவது சுதாரித்து கொள்ள வேண்டும் டெல்லி அப்படிங்கிற ரீதியிலையும் இந்த நகர்வுகளை தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க. முன்ன சொன்னது போலதாங்க அடுத்தடுத்த நாட்கள் இன்னும் இன்னும் பரபரப்பு பத்திக்கிச்சு அப்படிங்கிற ரீதியில தான் இருக்கும். பாப்போம் என்ன நடக்குதுன்னு. ஒவ்வொரு பரபரப்பு பின்னணிகளையும் விடாம உங்களுக்கு பதிவு செய்ய தயாராகவே இருக்கும். நீங்க தவறாம நம்முடைய காணொலிகளை பலருக்கும் பகிர்ந்துக்கோங்க. நிறைய பேரை சப்ஸ்கிரைப் செய்ய வைங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு சிறந்த துணையை தேர்ந்தெடுக்க தமிழர்களின் number one choice Tamil matrimony. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வெற்றிகரமான திருமணங்கள், இருபத்தைந்து வருட நம்பகமான வரன் பார்க்கும் சேவை. இன்றே தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.